நாடுபோற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்ற வகையில் தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி நான்கு ஆண்டுகள் முடிபெற்று ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. அடி நான்கு ஆண்டுகள் என்பது மிக சிறப்பான சிறந்த ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிற கூடிய எல்லோரோடும் பாராட்டக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்த திட்டங்கள், அதை செயல்படுத்திய நடைமுறைகள் மக்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது போல சொன்னதை செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமாக தமிழகத்தில் மிக சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். நான்கு ஆண்டுகள் என்பது எண்ணற்ற திட்டம். நான்கு ஆண்டுகளில் வரலாற்றில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திட்டங்களும் மின் பொன் எழுத்துக்கள் எழுதக்கூடிய திட்டங்கள். அப்பேற்பட்ட திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். சிறப்பான ஆட்சி ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. ஐந்தாண்டு ஆட்சி மிக வளர்ச்சியான ஆட்சியாக இருக்கும். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். தமிழகத்தின் முதலமைச்சர் சொன்னது போல திராவிட மாடல் ஆட்சியின் ஒன் பார்ட், இரண்டாம் பார்ட்டாக திராவிட மாடல் ஆட்சியின் டூ பாயிண்ட் ஓ லோடிங் ஆகிக்கொண்டே இருக்கிறது. தமிழகத்தின் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சரின் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடரும் என்பதை அதற்காக நாங்கள் உழைப்போம். தொடர்ந்து திராவிட முன்னேற்றத்துக்காக வெற்றிக்காக பாடுபடுவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.